மண்ணுயிரை தன்னுயிராய்க்கான். இதுவே உன்னை உணர்தலின் மூலமும் உயிரின் மூலமும் ஆகும்.
மச்சகத்துலே இருந்து மாயை பேசும் வாயுவை அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொள்விரேல். அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொண்ட பின் இச்சையற்ற எம்பிரான் எங்குமாகி நிற்பனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் நம சிவாய. மச்சகத்துலே இருந்து மாயை பேசும் வாயுவை அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொள்விரேல். அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொண்ட பின் இச்சையற்ற எம்பிரான் எங்குமாகி நிற்பனே. இப்போ முதல் வரியை பார்த்தோம் அப்படின்னா, மச்சகத்துலே இருந்து மாயை பேசும் வாயுவை இந்த உடலில் கருவாக கருநிறமாக, இப்ப மச்சம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கருப்பா தான் இருக்கும். அப்போ மச்சகம் அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய இது ஒரு பரிபாஷை. உண்மையான பொருளாக இருக்கக்கூடிய இடத்துல மாயை நின்று பேசுகிறது அப்படின்றார். இதை வெல்ல முடியுமா அப்படின்னா இதை வென்றால் ஞானத்துக்கு போகலாம், அந்த வழி நமக்கு கிடைக்கும். அப்போ இதை எப்படி வெல்லலான்ற சூட்சுமத்தை இரண்டாவது வரியில சொல்றாரு. அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொள்வீரேல். அச்சகம் அப்படின்னா உயிரெழுத்தை குறிக்கின்ற ஒரு வார்த்தை. உயிரெழுத்துக்குள்ள போனோம் அப்படின்னா அகர உகரம் தான். இந்த இரண்டு எழுத்து தான் இங்க முக்கியமா சொல்லப்படுது. இது எல்லாமே பரிபாஷையில தான் இருக்கு, கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். இந்த அகரத்தையும் உகரத்தையும் உங்களுடைய அறிவால் உணர்ந்து கொள்வீரேல் அப்படின்றாரு. அப்ப மூணாவது வரியில சொல்றாரு, அச்சகத்துலே இருந்து அறிவுணர்த்தி கொண்ட பின். இந்த இந்த Yogam முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாசி யோகத்துல Siddhar சொல்றது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த அகர உகரம் தான். இந்த சூட்சுமத்தை தான் அவங்க வாசியில வச்சிருக்காங்க. எப்படி அகரம் சொல்லலாம், எப்படி உகரம் சொல்லலாம், எப்படி இந்த மாயையை அகரம் உகரம் என்னும் அச்சகம் கொண்டு விரட்டுவதற்கான வழி எல்லாமே இந்த வாசி யோகத்துல தெல்ல தெளிவா Siddhar எல்லாமே பரிபாஷையா தான் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த அகரம் உகரம் இந்த இரண்டுடைய சூட்சுமத்தை புரிந்து கொண்டு நம்ம இந்த வாசில வென்றுட்டோம் அப்படின்னா இச்சையற்ற எம்பிரான், நாலாவது வரியில சொல்றாரு பாருங்க, இச்சையற்ற எம்பிரான் எங்குமாகி நிற்பனே அப்படின்றார். எல்லா இடத்துலையும் நாம் இந்த எல்லா இடங்களிலுமே இந்த இறைவனான ஈசன் இருப்பான். இது திருமந்திரம் இந்த ஒரு இடத்துல அழகா சொல்லலாம். அந்த பாடல் நினைவுக்கு வருது. அகார முதலாய் அனைத்துமாகி நிற்பவன் அப்படின்னு திருமூலர் ஐயா. அப்போ இங்க பாருங்க, இச்சையற்ற எம்பிரான். இச்சை அப்படின்னா ஆசையற்ற, இப்ப எல்லாருமே நம்ம கவனிச்சோம் அப்படின்னா ஞானம் அடைஞ்சவங்க எல்லாமே தன்னிலையை உணர்ந்தவங்கள், தன்னிலையை உணர்ந்தவர்கள் தான். அந்த அறிவால ஆட்கொள்ளணும். முதல் வரியில பார்த்தோன்னா மாயை பேசும் வாயுவைன்றாரு. அப்ப அந்த மாயையை நம்ம வெல்லணும் அப்படின்னா இப்ப அச்சகத்துக்குள்ளே இருக்கிற இந்த உயிரெழுத்தை பயன்படுத்தி உங்களுடைய அறிவால் இயக்கி அந்த மாயையை விளக்கணும் அப்படின்னா இச்சையற்ற எம்பிரான், அதாவது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு சொல்றோம் நம்ம இறைவனை. அப்போ இச்சையற்ற எம் எம்பிரான் அது எப்படியெல்லாம் இருக்கான்றத நம்ம தெல்ல தெளிவா அறிந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு இந்த பாடலை அழகா முடிச்சிருக்காரு. ஆவதும் பரத்துலே அழிவதும் பரத்துலே போவதும் பரத்துலே புகுவதும் பரத்துலே தேவரும் பரத்துலே திசைகளும் பரத்துலே யாவரும் பரத்துலே யானும் அப்பரத்துலே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் நம சிவாய. ஆவதும் பரத்துலே அழிவதும் பரத்துலே போவதும் பரத்துலே புகுவதும் பரத்துலே தேவரும் பரத்துலே திசைகளும் பரத்துலே யாவரும் பரத்துலே யானும் அப்பரத்துலே. இதை விட இறைவனை மிகைப்படுத்தவே முடியாத ஒரு பாடல் போல இந்த பாடல் இருக்கு. இது ரொம்ப எளிமையா தான் புரியுது. பரம் அப்படின்னா இறைவனை குறிக்கின்ற ஒரு வார்த்தை, மேன்மை பொருந்திய அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லை இறைவன் எடுத்துக்கலாம். எல்லாவற்றிற்குமே அதாவது மேன்மையான மேலிடம், வானம், இப்படி நிறைய பொருள் வந்து பரத்துக்கு இருக்கு. நம்ம இதில் எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் இல்லை பஞ்சபூதம், ஏக இறைவன், ஈசன் அப்படி கூட எடுத்துக்கலாம். ஆவதும் பரத்துள்ளே, முதல் வரியில சொல்றாரு, ஆவதும் பரத்துள்ளே அழிவதும் பரத்துள்ளே. இங்க உருவாகிறதும் அதுல தான், கடைசியில மறைஞ்சி போறதும் அதுல தான்றார். அதான் ஆவதும் அழிவதும் இரண்டுமே பரத்துள்ள அப்படின்றாரு. அடுத்த வரியில பார்த்தோன்னா போவதும் பரத்துள்ளே. நீ விரும்பி போனாலும் அதுக்குள்ளதான் போக முடியும், அது இல்லாம வேற எதுலையுமே போக முடியாது. நீ புகுந்தாலும் அதுக்குள்ளதான் போகணும். நீ எப்படி புகுந்தாலும், அதாவது நம்ம நம்மளுடைய உருவாக்கமே அப்படி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி உருவாகினாலும் சரி, அது புகுந்தாலும் சரி, நீ எங்க போகணும் அப்படின்னா அது பரத்தை தான் சேரும். ஆஹ் அகார முதலாய் அனைத்துமாய் நிற்கும், உகார முதலாய் உயிர் பெய்து நிற்கும்னு திருமூலர் ஐயா சொல்லுவாங்க. அப்ப நீ உருவாகினாலும் சரி, மறைஞ்சாலும் சரி, ஆனாலும் சரி, அழிஞ்சாலும் சரி, போனாலும் சரி, புகுந்தாலும் சரி, இது பரத்துக்குள்ளதான் அடக்கம். இதை விட்டு வெளியே எங்கேயுமே போக முடியாது அப்படின்றார். ஆஹ் அடுத்த வரையில பார்த்தோம்னா தேவரும் பரத்துள்ளே திசைகளும் பரத்துள்ளே. இப்ப பாருங்க, என்ன வகையான புண்ணிய கர்மங்கள் செய்த தேவர்களா இருந்தாலும் அவர் அவர்களும் அந்த பரத்துக்குள்ளதான் அடக்கம். என் திசை, இப்ப நாலு திசை சொல்றோம், Siddhar எல்லாமே எட்டு திசையை தான் குறிக்கிறாங்க. என் திசையா இருந்தாலும் அதுவும் அந்த பரத்துக்குள்ளதான் அடக்கமா இருக்கு. அப்ப கடைசியில சொல்றார், யாவரும் பரத்துள்ளே, சர்வமும் பரத்துள்ளே. இப்படி எல்லாமே பரத்துக்குள்ள இருக்கும்போது அப்ப நான் மட்டும் தனியா இருக்கனா அப்படின்னா நான் தனியா இல்ல, நானும் அப்பரத்துள்ளே அப்படின்னு இந்த பாடலை அழகா முடிச்சிருக்காரு. எல்லாமே ஒரு பரம் அப்படின்ற ஒரு வார்த்தையே ஆவதும், அதாவது ஆவதும் அழிவதும் போவதும் புகுவதும் தேவரும் திசைகளும் யாவரும் ஞானும் எல்லாமே இந்த பரத்துக்குள்ள அடக்கம் அப்படின்றத ஒரு அற்புதமா இந்த பாடல்ல கொடுத்திருக்காரு ஐயா. நன்றி. வாழ்க நலமுடன். அன்பே அனைத்துமாய்.